அஸ்ஸலாமு அலைக்கும். மட்டன் சுக்கா செய்வது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கரில் ஒன்றரை ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் சூடான பின்னாடி கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதை நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுறணும். விட்ட பின்னாடி முந்நூறு கிராம் கறியை கழுகி கழுகி வச்சுட்டு அதையும் அதுக்குள்ளே அந்த குக்கரில் போட்டு நல்லா பிரட்டிடணும். கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுறணும். கிளறிட்டு பத்து நிமிஷம் குக்கர் மூடி போட்டு வச்சா அந்த தண்ணி பூரா தண்ணி வற்றிரும். தண்ணி வற்றின பின்னாடி ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து குக்கரில் ஊற்றிட்டு குக்கர் மூடி போட்டுட்டு ஒரு ஆறு விசில் வச்சிடணும். இதுக்கு ஃப்ரெஷ்ஷாக மசாலா வறுத்து அரைக்கணும். ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, ஒன்றரை ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ரெண்டு காஞ்ச மிளகா வரமிளகா போட்டு, ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காவும் போட்டு எண்ணெய் இல்லாமல் நல்லா வறுத்துடணும். மணம் வர்ற வரைக்கும் வறுத்த பின்னாடி வறுத்துடணும். வறுத்தது மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணிடணும். ஒரு பேன் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சோடனையும் கால் ஸ்பூன் சோம்பு போட்டுடணும். சோம்பு செவந்த செவர வர வரைக்கும் விட்டுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை நீட்டமாக நீட்டமாக நறுக்கி அதையும் போட்டு கொஞ்சம் வதக்கின பின்னாடி நம்ம மிளகு வரமிளகாவெல்லாம் வறுத்து அரைச்சிருக்கிறோம். அதனால் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு விசில் அடங்கிடும். அடங்கின பின்னாடி குக்கரில் இருக்கிற கறி வெந்திருக்கும். அதை அதை தூக்கி இந்த பேனில் போட்டு கொஞ்சம் வதக்கி விட்ட பின்னாடி நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை போட்டுடணும். போட்டு நல்லா பிரட்டிட்டு கால் ஸ்பூன் நெய் ஊற்றி ஒரு பத்து முந்திரியை செவக்கிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு மட்டன் சுக்கா நல்லா தண்ணி பூரா இழுத்த பின்னாடி ஒரு தாட்டி நல்லா பிரட்டி விட்டுட்டு மல்லித்தழை கொஞ்சம் மேலே தூவி விட்டுட்டு ஒரு ஹாட் பாக்ஸில் மட்டன் சுக்காவை போட்டு கொஞ்சம் மல்லித்தழை எடுத்து அதுக்கு மேலே தூவி விட்டுட்டு நம்ம வறுத்து வச்சிருந்த.